அரங்கநாதன் எனும் இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. அதே போல இவர் வந்து 1938ல திரு இந்தலூர் சொல்றோம் இல்லையா, இது வந்து நாகை மாவட்டத்துல மயிலாடுதுறை அருகில் உள்ளது. அந்த திரு இந்தலூர் என்னும் ஊரு, அங்கதான் வந்து இவர் பிறந்திருக்கிறாரு. அடுத்ததா இவருடைய தாய்மொழி எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னடம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு தான் கேக்குறாங்க. இந்த இடத்துல அரங்கநாதன் சொல்லும் போது யாருங்க உங்களுக்கு ஞாபகம் வருது? எத்திராசலு என்கிற அரங்கநாதன் சொல்லி ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க. எத்தி எத்தி அரங்கத்துக்கு வாணி அப்படின்னு ஷார்ட்கட்டாவும் சொல்லியிருக்கோம். அதாவது வந்து வாணிதாசனுடைய இயற்பெயரும் எத்திராசலு என்கிற அரங்கநாதன் சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி இங்கேயும் அரங்கநாதன் எனும் இயற்பெயர் இன்னொருத்தர் யாருக்கு வருது அப்படின்னா ஞானக்கூத்தன் அவர்களுக்கு தான் வந்து அரங்கநாதன் அப்படின்ற பேர் வருது. அரங்கநாதன் ஞானக்கூத்தன் தெரிஞ்சுக்கோங்க. அதுபோல சீர்காழி அரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் வரும். அது பாத்தீங்கன்னா நூலகத்துறையில வந்து தந்தைன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சீர்காழி அரங்கநாதனும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1938 இந்த வருடம் மயிலாடுதுறை அங்கதான் பாத்தீங்கன்னா காவேரி கரைக்கு, காவேரிக்கு வடக்கு கரையில இந்தலூர், திரு இந்தலூர்ங்கிற ஊர் இருக்கு. அந்த ஊரில் பிறந்தவர் யார்? திரு இந்தலூரில் பிறந்தவர் ஞானக்கூத்தன். இவர் கிட்டத்தட்ட ஒரு 1960 அந்த ஆண்டு வாக்கில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இவர் பிறந்ததே 1938ல பிறந்திருக்கிறாரு ஞானக்கூத்தன். 1960 அந்த ஆண்டு வாக்கில் திருமந்திரம் இருக்கு இல்லையா, அந்த திருமந்திரம் அப்படிங்கிற அந்த நூலை வந்து திருமூலர் அவர் இயற்றிய திருமந்திரம், நம்ம அதை வந்து மந்திரம் 3000 கூட சொல்லுவோம். இப்படிப்பட்ட நூலை படித்த பிறகு தன்னுடைய பெயரை நேச்சுரலா அவருடைய பேர் என்னன்னா, இயற்பெயர் என்னன்னா அரங்கநாதன். அரங்கநாதன்கிற பேரை என்னவா மாத்திக்கிட்டாரு அப்படின்னா ஞானக்கூத்தன் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாரு. அப்ப அந்த திருமந்திரம்ங்கிற அந்த நூல் படித்த பிறகுதான் அவருடைய பெயர் வந்து ஞானக்கூத்தன் என்று சூடிக்கொண்டார். புதுக்கவிதை உலகம்னு ஒரு உலகம் இருக்கு. அந்த புதுக்கவிதை உலகினுடைய கவிஞர்களின் கவிஞன் என்று யாரு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறாரு அப்படின்னு கேட்டா அவர்தான் ஞானக்கூத்தன் சொல்றாங்க. புதுக்கவிதை உலகினுடைய கவிஞர்களின் கவிஞன் என்று ஞானக்கூத்தன் அழைக்கப்படுறார். பிரச்சனை அப்படின்னு ஒரு கவிதை. இந்த பிரச்சனைங்கிற கவிதை மூலமா பிரபலமானவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. ஞானக்கூத்தன். ஞானம் இருந்தாலே, ஞானம் அதிகமா இருந்தாலே பிரச்சனை தான். இந்த கவிதை நூல்கள் கொடுத்திருக்காங்க. இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்க்க போறோம். அன்று வேறு கிழமை ஞானக்கூத்தன். ஞானக்கூத்தன் அன்று வேறு கிழமை. அடுத்தது சூரியனுக்கு பின்பக்கமா நிக்கிறவரு ஞானக்கூத்தன். சூரியனுக்கு பின்பக்கமா நின்னா நமக்கு ஞானம் பிறக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கடற்கரையில் சில மரங்கள்னு சொல்றோம். கடற்கரையில் இருக்கக்கூடிய சில மரங்கள்ல போயிட்டு நம்ம என்ன பண்றோம், விளையாடுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். அந்த கடற்கரையில இருக்கக்கூடிய சில மரங்கள்ல விளையாண்டாதான் நமக்கு ஞானம் பிறக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
மீண்டும் அவர்கள் யாரு? மீண்டும் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த மீண்டும் அவர் தான் யாரு அப்படின்னா ஞானக்கூத்தன். ஞானக்கூத்தனுடைய நூல் தான் மீண்டும் அவர்கள். நூல்கள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. அலைகள் இழுத்த பூமாலை. எப்படி? அலைகள் இழுத்த பூமாலை. அதே போல கடற்கரையில் சில மரங்கள். இது கடற்கரை, கரைனாலே கடற்கரைனாலே அலைகள். அப்புறம் கடற்கரை சில மரங்கள், அலைகள் இழுத்த பூமாலை, இதெல்லாம் யாருது அப்படின்னு கேட்டா ஞானக்கூத்தனுடைய நூல்கள் தான். பாருங்க, இரட்டை நிழல் யாருடையது அப்படின்னா இரட்டை நிழல் ஞானக்கூத்தனுடைய இரட்டை நிழல் தான். திருப்தி, நமக்கு போதுமான ஞானம் கிடைத்து விட்டது என்று திருப்தி அடைந்து கொள்ளலாம். சரிங்களா? ஞானக்கூத்தன் அவர்கள் தான் அந்த திருப்திங்கிற நூலும். சொன்னதை கேட்ட ஜன்னல் எப்படி இருக்கு பாத்தீங்களா? சொன்னதை கேட்ட ஜன்னல் என்பது ஞானக்கூத்தனுடைய மிக முக்கியமான நூல். எஸ் ராமகிருஷ்ணன் ஒருத்தர், அது மட்டும் இல்லாம ச கந்தசாமி, இவங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. போன்றோருடன் இணைந்து இவர் என்ன பண்றாருன்னா கசடதபர அப்படிங்கிற இதழை தொடங்கியவர் யாருன்னு கேக்குறாங்க. ஞான கூத்தன். இவர் தான் கசடதபர அப்படிங்கிற இதழை தொடங்கி இருக்கிறார். தமிழக எல்லை மீட்பு, இது வந்து நீங்க படிச்சிருப்பீங்க. மார்ஷல் நேசமணி கன்னியாகுமரி சைட்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. சரி, இந்த பாருங்க, தமிழக எல்லை மீட்பு போராட்டம் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த தமிழக எல்லை மீட்பு போராட்டங்கள்ல அது மட்டும் இல்லாம பொது உடைமை ஆதரவு செயல்பாடுகளிலும் ரொம்பவும் ஈடுபாடு கொண்ட ஒரு கவிஞர் யாரு அப்படின்னு கேட்டா அப்படிப்பட்டவர் அந்த ஞானக்கூத்தனுக்கு தான். இப்படிப்பட்ட அந்த எல்லை மீட்பு போராட்டங்களிலும் ஞானக்கூத்தனை பார்க்கலாம், பொது உடைமை ஆதரவு செயல்பாடுகளிலும் ஞானக்கூத்தனை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கவனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதழ்கள்ல பொறுப்பு வகிச்சிருக்கிறாரு இந்த கவிஞர். அது மட்டும் இல்லாம இந்த கவிஞர் தனது 30 ஆண்டுகள் கவிதை வாழ்க்கையில எடுத்துக்கிட்டா அகில இந்திய அளவுல, எப்படி இந்திய அளவுலையும் எடுத்துக்கோங்க, அதே சமயம் உலக அளவிலும் எடுத்துக்கோங்க, இவர் வந்து பல கவிதை அரங்குகளுக்கு சென்றவர். அவரு சாதாரணமா இல்ல, கவிதை கிங்குன்னே நம்ம சொல்லலாம். அப்ப ஞானக்கூத்தன் அவர் தான். அப்ப எவ்வளவு ஞானம் இருந்தால் அவர் வந்து அகில இந்திய அளவிலும் சரி உலக அளவிலும் சரி பல கவிதை அரங்குகளுக்கு சென்றிருக்கிறார்னு தெரிஞ்சுக்கோங்க. தனது 30 ஆண்டுகள் கவிதை வாழ்க்கையில இவ்வளவு விஷயம் சாதிச்சிருக்கிறாரு ஞானக்கூத்தன். இந்த ஞானக்கூத்தன் தான் க ச ட த ப ர அப்படிங்கிற இதழை தொடங்கினார்னு சொல்லியிருக்கோம். நான் இங்க வந்து ழா அப்படின்னு ஒரு இதழையும், கவனமா கவனிங்க, கவனம்னு ஒரு இதழையும் போன்ற இதழ்கள்ல ஞானக்கூத்தன் வந்து பொறுப்பு தான் வகிச்சிருக்கிறார்னு சொல்றாங்க. இந்த கானாசு அவர் பாத்தீங்கன்னா ஒரு இதழ் நடத்தினாரு. அதுதான் வந்து இலக்கிய வட்டம்னு சொல்லுவாங்க. காணாசு உடைய இலக்கிய வட்டம்ங்கிற இதழ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தா பாருங்க, கண்ணதாசன் ஒரு இதழ், வாசன் ஒரு இதழ், ஞான ரதம்னு ஒரு இதழ், தாமரைன்னு ஒரு இதழ், சதங்கை எனது சதங்கைன்னு ஒரு இதழ். அது மட்டும் இல்லாம சீமணி இருக்காருல்ல, அந்த சீமணியுடைய இதழ் தான் நடை, அந்த மணி போன்ற நடை அப்படின்னு சொல்லியிருக்கோம். பாத்துங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதழ்கள்ல கவிதைகளை எழுதிய கவிஞர் யாரு அப்படின்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. இவ்வளோ விஷயத்துல இங்க பாருங்க, ஞான ரதம் தெரியுதா? ஞான கூத்தன் இவர் தான் வந்து இந்த மாதிரி இதழ்கள்ல கவிதை எழுதியிருக்கிறவர். பாருங்க, பென்சில் படங்கள் எப்படி சூப்பரா இருக்கா? அந்த பென்சில்ல வரைந்த படங்கள். அப்ப ஞானம் இருந்தால்தான் நீங்கள் அந்த பென்சில்ல படம் வரையலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பென்சில் படங்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யாரு? ஞானக்கூத்தன். அது மட்டும் இல்ல, இந்த ஞானம் நவீன ஞானம்னு இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்றேன். நவீன இலக்கியத்தினுடைய கவிஞராக போற்றப்படுகிறார். எப்படி? நவீன இலக்கியத்தின் கவிஞராக போற்றப்படுகிறவர் யாருன்னா ஞானக்கூத்தன் தான். பாருங்க, இதழ்கள் இது எல்லாமே வந்து இதழ்கள் கொடுத்திருக்காங்க. கல்கி அப்படின்னு ஒரு இதழ், காலச்சுவடு அப்படின்னு ஒரு இதழ், சீமணி நடத்தி அந்த நடை என்ற ஒரு இதழ், வானம்பாடி குரூப்ஸ்ல இவரும் வராரு, அதான் தெரிஞ்சுக்கணும் யாரு போன்ற இதழ்கள். அது மட்டும் இல்லாம உயிர் மெய் அப்படின்னு ஒரு இதழ் இருக்கு பாத்தீங்களா? அந்த உயிர் மெய் போன்ற இதழ்களிலும் இவருடைய கவிதைகள் வெளி வந்திருக்கு அப்படின்னா யாருதுன்னா ஞானக்கூத்தன் அவர்களுடைய கவிதை உயிர் மெய் என்ற இதழிலும் வந்திருக்கு, கல்கி காலசுவடுலையும் வந்திருக்கு, நடை என்ற இதழிலும் வந்திருக்கு, வானம்பாடி இதழில கூட ஞானக்கூத்தனுடைய கவிதைகள் வெளிவந்திருக்கு. அன்று வேறு கிழமை, அன்று வேறு கிழமை அப்படின்னு ஒரு கவிதையை எழுதியிருக்கிறாரு ஒரு ஆசிரியர். அது ரொம்ப முக்கியமானது, இது அடிக்கடி கேட்பாங்க. அதாவது ஞானக்கூத்தன், ஞானக்கூத்தன் அன்று வேறு கிழமை ஞானக்கூத்தன். திண்ணை இருட்டில், அப்படியே திண்ணை இருட்டில் எவரோ ஒருத்தர் வந்து கேட்கிறாரா, அதுக்கு என்னன்னா தலையை எங்கே வைப்பது, தலையை எங்கே வைப்பது என்று கேட்கிறான். அதுக்கு எவனோ ஒருவன் என்ன பண்றான், சொல்றான், களவு போகாமல் தலையை கையருகே வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். இது யாரு அப்படின்னா இந்த ஞானமான கவிதை யாருது? ஞானக்கூத்தனுடைய கவிதை தான்.